sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள், அஷ்டமி திதி பகல் பனிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை. திருவாதிரை நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒன்றையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் அற்புதமாக அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாள். எப்பொழுதெல்லாம் ராசியோடு குருவோ சுக்கிரனோ சம்பந்தப்படுறாங்களோ அப்பெல்லாம் அந்த ராசிக்காரங்களுக்கு மங்களகரமான மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறது விதிங்க. ஏழாம் இடத்திலிருந்து சுக்கிரன் பார்க்கிறது என்பது இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மை. வாழ்க்கை துணை யார், புருஷன் யார், பொண்டாட்டி யார் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தக்கூடிய அமைப்புகள் கூட இப்போதைக்கு உண்டுங்க. ரொம்ப நாளாக வந்து காதல் திருமணத்திற்கு பெற்றோர்கள்ட்ட சம்மதம் கேட்கணும், அல்லது ஒருவர் ஒருவர் காதலன் காதலி அமைப்புகளே கொஞ்சம் பிணக்கங்கள் இருக்குதுங்க. இந்த மாதிரி அவங்க சந்தேகப்படுறாங்க, இவங்க சந்தேகப்படுறாங்க, கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்றதே ஒரு சந்தேகமாக இருக்கிறது. இந்த மாதிரியான மன வாழ்க்கை விஷயத்துல ஒரு மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்குமே நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில சேர்வீங்க அப்படிங்கிறதுக்கான அத்தனை அடிப்படை நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய ஒரு சுபயோக நாளாக இந்த நாள் சுக்கிரனின் தயவுனால அமர்ந்திருக்கின்ற சிறப்பான நாளாக இந்த நாள் அமர்ந்திருக்கு. பெரியவங்களுக்கு கூட இன்றைக்கு வீட்டில் வந்து மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ஒரு மகிழ்வும் குதூகலமும் மேஷராசிக்காரர்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். ராசிநாதனே ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது என்பது ஒரு நிலையில தனக்குத்தானே ஏதேனும் ஒரு தகாத விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லுவேன். அதாவது உங்களை கெடுக்கிறதுக்கு இன்னொருத்தர் வர வேண்டாம், நீங்களே ஏதாவது உங்களுடைய தவறான முடிவுகள் அல்லது தவறான பேச்சுகளின் மூலமாக டக்குன்னு தசை திரும்புகிற நாளாக இந்த நாள் அமையும். அதனால வாக்கு அமைப்புகள் இன்றைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒருத்தருக்கு பரு ப்ராமிஸ் பண்றது, இதை செஞ்சு கொடுத்துட்றேன், இதை முடிச்சிடுறேன், அதாவது அதீத நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டியதான். தன்னம்பிக்கை வேறு, உயர் நம்பிக்கை என்பது வேறு.
அதே நேரத்தில் முடியாத ஒரு காரியத்தை நிலாவை தூக்கி தோளில் சுமந்துக்கிட்டு பக்கத்து ஊர் வரைக்கும் நடந்துக்கிட்டு போவேன் அப்படின்னு சொன்னால் முடியுங்களா? அது முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரியான சில விஷயங்கள்ல அதீதமான நம்பிக்கை வரக்கூடிய சில விஷயங்கள்ல இன்றைக்கு சொல் அமைப்புகளில் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. சிலருக்கு இன்றைக்கு சுப கடன்கள் அமையக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஒரு வீட்டு கடன் எதிர்பார்த்தவங்க, வாகன கடன் எதிர்பார்த்தவங்க, ஒரு நல்ல விஷயத்திற்காக கடன் வாங்கணும், அது உற்பத்தியாகும், அது வளரும் என்கின்ற விஷயத்திற்காக கடன் வாங்கணும்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே உங்களுடைய எண்ணம் பலிக்கக்கூடிய கடன் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பூரண அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய சுக்கிரன் இன்றைக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். இன்னும் சில நாட்களுக்கு அவர் அஞ்சாம் இடத்திலே நீடித்து இருக்கக்கூடிய தன்மை மிகப்பெரிய யோக பலன்களை, அதிர்ஷ்ட பலன்களை, எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல அமைப்பு. உங்களுக்கு என்ன தேவையோ, பருவத்திற்கேற்றாற் போல என்ன தேவையோ, ஒரு பள்ளி பருவ அமைப்பில் இருக்கிறவருக்கு மார்க் அதிகமாக வேணுங்க, வாத்தியார்கிட்ட டீச்சருங்க கிட்ட எல்லாம் நல்ல பேர் எடுக்கணுங்க பள்ளி பருவத்தில். கல்லூரி பருவத்தில் பார்த்தீங்கன்னா செமஸ்டர் நல்லா பண்ணணுமே, இந்த மாதிரி அரியர் வச்சிடக்கூடாது என்ற கவலைகள் இருக்கும். அதே வாலிப பருவத்தில் பார்த்தீங்கன்னா வேலை நல்லா கிடைக்கணுமே, வா வாழ்க்கை துணை நன்றாக இருக்கணுமே என்கின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா? அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றார் போல எதை நினைச்சு, எந்த கோல், எந்த லட்சியத்தை நினைச்சு எதிர்காலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த அமைப்புகள் எல்லாமே கையிலேயே வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் ஒரு இருபது முப்பது நாளைக்கு சுக்கிரனுடைய இந்த அமைப்புகள் மிகப்பெரிய யோக பலனை தரக்கூடிய நிலைமையில இருக்குது. பெரிய லெவல்ல வந்து ராசிநாதனும் வலுவாக இருக்கிறனால கவலைகள் எதுவுமே இல்லை. இனியெல்லாம் சுகமே என்கின்ற வார்த்தை இப்போது மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே பொருந்தக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய நான்காம் இடத்துல அதன் அதிபதியாகிய சுக்கிரன் அங்கேயே வலுவா இருக்கிறார். சுகத்திற்காக எதுவும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மனசு சுகம், உடம்பு சுகம், ஆத்ம சுகம்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு திருப்தி ஏற்படுதுங்க. பரவாயில்லைங்க, திருப்தியே இல்லைங்களே கடகராசிக்காரருக்கு. ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமா அஷ்டம சனி போட்டு ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கே. இந்த நிலைமையில பரவாயில்லை, பாலைவனத்து நடுவுல ரெண்டு மூணு பனித்துளி மாதிரி மலைத்துளி விழுகிறவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு க ஒரு பாலைவனத்தை கடந்துக்கிட்டு இருக்கிறீங்க, கடுமையான தாகம் இருக்குதுங்க, அந்த இடத்துல தண்ணியே கிடைக்காது. அந்த நேரத்தில் வானத்திலிருந்து லேசாக அப்படியே மலைச்சாரல் வந்து விழுகுதுன்னா அது அப்படியே நாக்கில் தொட்டு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கஷ்டங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஓரளவேனும் சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா நிலைமைகள்லையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அம்மாவோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, அம்மாவுடைய விஷயத்துல அதிருப்தி, மனக்கலக்கம், குழப்பம் போன்றவைகள் இருந்தவங்க, வீடு வாகன விஷயத்துல கூட கொஞ்சம் ஒரு மாதிரியான பிரச்சனைகள் இருந்தவங்க, வாகன யோகமே இல்லையா அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அவைகள் அத்தனையும் அப்படியே தலைகீழாக மாறி உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள்.
சிம்மராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய முழு யோக நாளாக இந்த நாள் அமையும். நல்ல அறிமுகம் கிடைக்கும், நல்ல அதிகாரம் கிடைக்கும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு. குறிப்பாக சிம்மராசிக்கார பெண்களுக்கு ஆறுதலான நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெச்சர் வில ஒரு மாதிரியான ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ் விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். இன்றைக்கோ அல்லது இன்னும் ரெண்டு வாரத்திற்குள்ளேயோ தகுதியான ஒருவருடைய அப்படியே அறிமுகம் கிடைக்கக்கூடிய தன்மை தற்செயலாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு பிளான் பண்ணி இவரை போய் பார்த்து நம்முடைய பிரச்சனைகள்லாம் சொல்லலாம், அல்லது நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நமக்கு உதவுறதுக்கு இவர் தான் சரியான ஆள். இந்த மாதிரியான ஒரு குழப்ப அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அறிமுகம் கிடைக்கக்கூடிய தெளிவுகள், தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்தில் குடும்பத்திற்குள்ளேயே சண்டை சச்சரவுகள் இருந்து வந்து கொண்டிருந்த ஒரு அண்ணன் சரியில்லை, தம்பி சரியில்லை, சகோதர அமைப்புகளில் எந்த விதமான நல்லதுகள் நடக்கலை, நான் தான் செய்கிறேன், அவங்ககிட்ட இருந்து எனக்கு திரும்பியே வரலை, அட ஒரு நல்ல வார்த்தையாவது வரணும் இல்லைங்க, பணத்தை தான் திருப்பி கொடுக்க வேண்டாம், அண்ணன் தம்பின்ற ஒரு பாசமாவது இருக்கணுங்க இல்லைங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட பாசத்தை மற்றவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிக்கு கொண்டாட்டமான நாளுங்க இன்னைக்கு. உண்மையை சொல்லப்போனால் திண்டாட்டம்னாலும் சரி கொண்டாட்டம்னாலும் சரி ரெண்டையும் சமமாக பாவிக்கிறவங்க கன்னிராசிக்காரங்க. என்ன தலைக்கு மேலேயா போயிட போகுது, எதாக இருந்தாலும் கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் என்கின்ற மாதிரியான அமைப்பு. மனித உழைப்பு, கடவுள் நம்பிக்கை போன்ற இரண்டையும் சமமாக வைத்து அதன் பேரில் அப்படியே வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போகக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் பணவரவு, தனலாபம், குடும்பத்தில் அமைதி இருக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். அதுவும் பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு இருக்கிறவங்க, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, பெண்கள் மட்டுமே போடக்கூடிய ஆடை, அவங்களுக்கான ஒரு பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், பெண்கள் அதிகம் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடியவங்க. ஒரு ஆண்கள் வந்து பத்து பேர் தாங்க இருக்கிறோம், ஆனால் அந்த இடத்துல பெண்கள் ஒரு ஐநூறு பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களை நடத்துகிறவங்க, அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு பெண்களால் நல்ல லாபங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பான அமைப்பில் இன்றைக்கு இருக்குங்க. எல்லா நிலைமைகள்லையும் கன்னிராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்களை மட்டுமே தரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. கடந்த சில மாதங்களாகவே, குறிப்பாக ஒரு நாலஞ்சு மாசமாக சொல்லுவேன், நாலஞ்சு மாசமாகவே எதுவுமே நன்றாக இல்லை என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமே அப்படியே தலைகளாக எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கான ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறார். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்பதாம் பாவகங்கள் பாப கிரகங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஐந்தாம் இடத்துல இருக்கிறவர் உங்களுடைய யோகாதிபதி, ஒன்பதாம் இடத்துல இருக்கிறவர் தனாதிபதி. ஆக எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. உடல் முழுவதுமே ஆரோக்கியமா இருக்கு. கை வலிக்குது, தலை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு பிட்டு பிட்டா இருந்தது போக எல்லாம் சரியா போச்சு என்கின்ற மாதிரியான ஒரு திருப்தியான மனப்போக்கு தென்படக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள்.
துலாம் ராசிக்காரங்களை மற்றவங்க மதிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மற்றவங்க மதிக்கிறாங்கன்னா என்னங்க, ஒன்று நம்மக்கிட்ட இருக்கிற திறமை, இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பணம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வெளிப்பட்டால் தானங்க நமக்கு வந்து மற்றவர்களிடமிருந்து மரியாதை கிடைக்கும். மற்றவர்களிடமிருந்து அந்தஸ்து கௌரவம் காப்பாற்றப்படக்கூடிய தன்மை, மரியாதை கிடைக்கக்கூடிய தன்மை. இவர் இதை செய்வார், இதை இதை செஞ்சு முடிப்பார் என்பது மாதிரியான மற்றவர்கள் நம்மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய, எல்லாம் சுலபமாக முடியக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடம் இன்றைக்கு அதீத சுபத்துவத்தை அடைந்திருக்கிறது. அதாவது சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்து ஆறாம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். வேலை மாற்றம் போன்ற அமைப்புகள் இப்போது கிடைக்கும். இது வரைக்கும் இந்த வேலையை விட்டுறலாம், அல்லது புதுசாக அந்த வேலைக்கு போகலாம். ஒரு அரசு வேலை கிடைக்கணும், ஒரு தலைமை வேலை கிடைக்கணும். வேலையெல்லாம் நல்லா தாங்க இருக்குது, நான் தான் மேனேஜர் ஆகணும். இந்த மாதிரியான ஆஃபீஸுக்குள்ளேயே ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் நல்லவைகள் கிடைக்கக்கூடிய யோகா அமைப்பு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பயணங்கள் இந்த வாரத்திலேயே ஒரு முப்பது நாட்களுக்குள்ள நடக்கக்கூடிய அமைப்புகள், அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள் அப்படியே தீரக்கூடிய அமைப்பு. கிழக்கு தேசத்துல போய் சாதிக்கணும்னு நினைச்சவங்க சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு போகணும், அங்கே படிக்கணும், அங்கே வேலை செய்யணும், அல்லது ஏற்கனவே அங்கே இருக்கிறேன், எனக்கு சரியாக வேலை கிடைக்கல, சரியான தொழில் அமையலை, அல்லது அங்கே ஒரு வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், இந்த மாதிரி பரதேசம்னு சொல்லப்படக்கூடிய வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருந்து கொண்டு அங்கேயே தன்னுடைய தேவையை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு எண்ணம் தேவை நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதுலேயும் லாபம் வரக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. ஆறாம் அதிபதியாகிய அந்த சுக்கிரன் இன்றைக்கு பதினோராம் இடத்துல வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறார். ஆறாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல அதாவது உபசயஸ்தானங்கள்னு சொல்லுவோம், ஜெயஸ்தானங்கள், வெற்றி ஸ்தானங்கள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அந்த இரண்டு பாவகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இன்றைக்கு இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. உங்களுடைய ராசிநாதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இன்றைக்கு ஆட்சியாக இருக்கிறார். ஆக எண்ணங்கள் பலிக்கக்கூடிய, எல்லாம் சரியாக நிறைவேறக்கூடிய, மற்றவர்களை வெற்றி காணக்கூடிய, எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய, குடும்பத்துல கூட இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய, மிக முக்கியமாக இரண்டாவது திருமணத்திற்காக ஒரு மாதிரியான அலைபாஞ்சி கொண்டு இருக்கிறவங்க, முதல் திருமணம் தான் இப்படி ஆகிப்போச்சு, ரெண்டாவது திருமணமாவது நல்லா முடியுமா என்கின்ற எண்ணங்களில் அதற்கான தேக்க நிலைகளை அனு அனுபவித்து கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே அதற்கான சரளமான நல்லவைகள், அதற்கான அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வழக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாளுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. இன்னும் ஒரு இரண்டு வார காலத்திற்குள்ள இப்போது உங்கள் பேரில் இருக்கக்கூடிய அல்லது நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பான நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு கேந்திரமும் ஒரு கோணமும் வலுவாக இருக்கக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமையும். ஐந்தாவது கேந்திரத்தில், அதாவது ஐந்தாவது கோணத்தில் குரு இருக்க, பத்தாவது கேந்திரத்தில் சுக்கிரன் இருக்க, தொட்டதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஜமாய்க்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். பூரண ராஜயோகாதிபதி ஐந்து பத்து கூடியவர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பத்தாம் இடத்திலே ஆட்சியாக இருக்கிறார். விடுபட்டு போன தொழில் அல்லது நடத்த முடியாமல் இருந்த வியாபாரம் அல்லது கிடைக்க முடியாத இருந்த வேலை, இதெல்லாம் கிடைக்குங்க. அவரவருடைய வயது, தகுதி, இருப்பிடம், பிறந்த ஜாதக கோச்சாரம், இந்த தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல கிடைக்கும். வேலையை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட வேலையை எதிர்பார்த்தீங்களோ அதே மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அரசு தேர்வுகளுக்கு எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களில் வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் இந்த ரெண்டு வாரத்திலேயே வரக்கூடிய தன்மை. தொழில் முன்னேற்றமாக இருக்கணும், வேலை இது வியாபாரம் நல்ல விதமாக இருக்கணும். எதிர்த்தரப்பில் வந்து நமக்காக நிறைய வேலைகளை ஒரு மாதிரி நம்மளை பின்னால் இழுக்கின்ற சில விஷயங்களை செய்கிறாங்க. நம்மளை வந்து வேண்டுமென்றே எதிர்க்கிறார்கள் அல்லது வேண்டுமென்றே நஷ்டமடைய செய்கிறார்கள் என்பது மாதிரியான போட்டிகள் அத்தனையும் இருப்பவர்கள் கூட அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சுப நாளாக வேலை, தொழில், வியாபாரம் போன்றவைகள் நல்லவையாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி வலுத்து அமர்ந்திருக்கின்ற சுப நாள் இன்றைக்கு. தடைபட்டு போன பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். என்ன என்ன நமக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. ஆண் பெண் இருபாலாருக்குமே இன்றைக்கு கொஞ்சம் நிம்மதி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன். ஜென்மச்சனியின் காரணமாக கடுமையான மன உளைச்சலில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அதிலிருந்து ரிலீஃப், விடுபடக்கூடிய அத்தனை அமைப்புகளும் மெதுமெதுவாக உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கடந்த காலத்தில் என்ன கிடைக்கல, வேலை கிடைக்கல, தொழில் கிடைக்கல, அல்லது படிப்பு சரியாக இல்லை, அம்மா அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குது, குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பமாக இருக்குது, எனக்கே சோம்பலாயிடுச்சு, மனசு டல்லாயிடுச்சு, தன்னம்பிக்கை போயிடுச்சு, இதை செய்ய முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையே இல்லை, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அது அப்படியே படிப்படியாக விலகி கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாம் இனிமேல் சாதிக்க முடியும், கும்பராசி மெதுமெதுவாக சனியின் ஆதிக்கத்திலிருந்து வெளியே வருது என்பது போன்ற உயர்வு நம்பிக்கைகள் ஏற்படக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய, கைவரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடையவனான சுக்கிரன் எட்டாம் இடத்திலேயே இருக்கிறார். பொதுவாகவே பாபர்கள் இருந்தால் நஷ்டத்தையும் சுபர்கள் இருந்தால் லாபத்தையும் எட்டாம் இடத்துல செய்வாங்க. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுன்றது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பேராசை பெருநஷ்டம் என்கின்ற ஒரு அமைப்பை கொடுத்தாலும் கூட முதல்ல ஏதாவது ஒன்று அப்படியே நஷ்டத்தை அடைய வைத்து அதற்கு பிறகு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை எட்டாம் இடத்திற்கு இருப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு சொல்லப்படக்கூடிய சமூக ஊடகங்களில் பணம் சம்பாதிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு இது போன்ற அமைப்புகளில் நீண்ட கால முதலீடுகள் வச்சுருந்தவங்க அல்லது அவர்களுக்கு அந்த நல்ல விதமான அமைப்பு, ஒரு இடத்துல போய் பணம் மாட்டிக்கிச்சு, ஒரு ஒரு இடத்துல பணம் கொடுத்தேன், பணம் போட்டேன், ஒரு மாதிரியாக சிக்கலாயிடுச்சு, என்னுடைய எதிர்பார்ப்பு அங்கே தப்பாய் போச்சு, ஆனால் அந்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு நடையாக நடந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் உழைச்ச பணம் உங்களுக்கே திரும்ப கிடைக்கக்கூடிய தன்மையும், எந்த இடத்துல பணத்தை விட்டீங்களோ அந்த இடத்துல பணம் திரும்பக்கூடிய வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பாராத தரிசனங்கள், சித்தர்களுடைய தரிசனங்கள் அல்லது பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஜோதிடர்கள்ட்ட போனாலே உங்களுக்கு கலத்திர தோஷம் இருக்கு, அதனால இப்படியாகும் அப்படியாகும்னு சொல்றாங்களே, இந்த வார்த்தையே கொஞ்சம் புதிதாக இருக்கிறது. இந்த கலத்திர தோஷம்னா என்னங்க? அது அப்படி என்னதாங்க செய்யும்? அதோட இன்னும் ஒன்று, அடிக்கடி நாகதோஷம் நாகதோஷம் நான் கேள்விப்படுறோமே, இந்த கலத்திர தோஷமும் நாகதோஷமும் ஒன்னா இப்படிங்கிற ஒரு நீண்ட கேள்வியை இன்றைக்கு நம்முடைய sunlife நேயர் எழுப்பியிருக்கிறார். உண்மையில் கல உதரம் என்கின்ற கலத்திரம் என்பது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது. ஒரு ஆணுக்கு மனைவியவும் ஒரு பெண்ணுக்கு கணவனையும் குறிக்கிறது தான் கலத்திரம் என்று சொல்லுகிறோம். இதை ஏழாம் பாவகம்னு தமிழ்ல சொல்லுவோம். கலத்திரம்ன்றது ஒரு சமஸ்கிருத வார்த்தைங்க. அப்ப இந்த கணவன் மனைவி போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகம் கலத்திர பாவகத்துல பாபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய், சனி, ராகு போன்றவைகள் இருப்பது தோஷத்தை குற்றம் என்ற, தோஷம்ன்ற வார்த்தைக்கு குற்றம்ங்க. கணவன் மனைவியிலான குற்றம், அதாவது வாழ்க்கை துணை ரீதியிலான குற்றம் அப்படிங்கிறத தான் கலத்திர தோஷம் என்கின்ற ஒரு அமைப்பு சொல்லுகிறது. ஏழாம் பாவகத்துல அமாவாசை சந்திரனோ சனியோ சந்திர செவ்வாயோ ராகுவோ போன்றவர்கள் இருக்கும் பொழுது அந்த பாவகம் பாதிக்கப்படுகிறது. கணவன் மனைவி அமைவதற்கு தடை ஏற்படுகிறது. கணவன் மனைவி அமைந்த பின்னாலும் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போகிறது. சிலருக்கு திருமணமே ஆகாமல் போகிறது. சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் அமைகிறது. இது எல்லாம் கலத்திர தோஷங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டீங்களே, நாகதோஷம் அப்படின்னா அது அப்படி இல்லைங்க. அதைத்தான் வந்து இந்த ராகு கேதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, சர்ப்ப கிரகங்கள்னு ராகு கேதுவை சொல்லுவோம். சர்ப்பம்னா பாம்புங்க, நாகம்ங்க. அப்போ அந்த வளைய மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு உருவகமாக இந்த சர்ப்ப கிரகங்கள் சொல்லப்பட்ட ஒன்றை வந்து இரண்டு ஏழு எட்டு ஒன்றில் ராகு கேதுக்கள் இருந்தால் அதை நாகதோஷம்னு சொல்லிடுறாங்க. ரெண்டுக்கும் அடிப்படை வந்து குடும்ப வாழ்க்கை பாதிக்கும் அல்லது குடும்ப வாழ்க்கை தாமதிக்கும் என்றாலும் கூட கலத்திர குற்றம் என்கின்ற கலத்திர தோஷம் வேறுங்க, நாக குற்றம் என்கின்ற ராகுகேது தோஷம் வேறுங்க. ரெண்டையும் போட்டு முடிச்சு போட்ட முடியாது. ஆனாலும் அடிப்படையில் ரெண்டும் ஒன்று தான். திருமணத்தை தாமதப்படுத்துது, திருமண வாழ்க்கையில சிக்கல்களை உண்டு பண்ணுது. மற்றபடி இந்த கலத்திர தோஷத்துக்கு நிவர்த்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாதுங்க. ஆனால் முப்பது வயசுக்கு பிறகு அருமையான ஒரு வாழ்க்கை துணை, கணவனோ மனைவியோ அட்டகாசமாக அமைஞ்சு அவங்களுடைய வாழ்க்கை தெளிஞ்ச நீரோட மாதிரி நல்ல விதமாக போகுங்க.
இது மாதிரியான அமைப்புகளுக்கு பாபர்கள் அவர்களுடைய ஆளுமை காலம்னு சொல்லப்படக்கூடிய குறிப்பிட்ட தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப அவங்களுக்கு கல்யாணம் பண்ண விடாமல் தடுத்துடுறாங்க. ஏழுல சனி இருக்குது, முப்பது வயசு வரைக்கும் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாது. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய தசாபுக்தி அமைப்புகளின்படி அந்த தசாபுக்தி கட்டுகள் விலகியதற்கு பிறகு அவர்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. இது கலத்திர தோஷ நிவர்த்தி. ஒருவேளை ஏழுல ராகு இருக்கு, குரு பார்த்துட்டார்னு வைங்க, அந்த ராகுவே திருமண அமைப்புகளை மிதுனம் கன்னி இது மாதிரி ஏழாம் இடத்திற்கு குரு அதிபதியாகும்போது அவரே கொடுத்துருவார். ஒரு ஏழுல பாப கிரகங்கள் இருந்தாலும் கூட, செவ்வாயோ சனியோ ராகுவோ அமாவாசை சந்திரனோ இருந்தாலும் கூட, சுக்கிர குரு தொடர்புகள் இருக்கும் பொழுது அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய பார்வைகள் சனி செவ்வாய் ராகுவிற்கு இருக்கும்போது இந்த கலத்திர தோஷம் நிவர்த்தி ஆயிடுதுங்க. அது வழக்கமாகவே ஏழில் அப்படியே மேம்போக்கா பார்க்கறதுக்கு பாபர்கள் இருந்த மாதிரி தெரிஞ்சாலும் சீக்கிரமாக சில பேருக்கு கல்யாணம் ஆகிடும். ஏழில் செவ்வாய் இருக்குன்னு சொல்கிறாங்க, எட்டில் செவ்வாய் இருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படிங்க இவருக்கு இருபத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏழில் இருக்கக்கூடிய எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயை குருவோ சுக்கிரனோ தொடர்பு கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறதான் சுலபமான ஒரு பதிலாக இருக்க முடியும். ஆக இன்றைய நேருடைய கேள்விக்கு சரியான பதில் என்ன? கலத்திர தோஷம் என்பது வேறு, நாகதோஷம் என்பது வேறு. ஆனால் அடிப்படை ஒன்று தான், திருமண விஷயத்த அமைப்புகளை தான். கலத்திர தோஷத்துக்கு நிவர்த்திகள் இருக்குங்க, அதை பற்றி பயப்பட வேண்டாம். தோஷம் என்பது எல்லாருக்கும் இருக்கும் என்றாலும் கூட அதிகமான பேருக்கு விதிவிலக்குகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதைத்தாங்க அதிகமாக கவனித்து அதனை வந்து பலனை பார்க்கணும் என்பது தாங்க உண்மை. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.